கோயில் போறது, கைங்கரியம் பண்றது, நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு வந்துட்டு நேரம் காலம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
எந்த டைம் வேணா நீங்க போலாம். நான் பெரிய பெரிய எஸ்பி இன்க்ளூடிங் எஸ்பிபி முதல் கொண்டு சொல்றேன் நான்.
ம்.
சைலஜா, சித்ரா, உமார் எல்லா சிங்கர்ஸும் சரி உங்களுக்கு.
ஓகே.
ஏன் அப்படின்னா கலைக்கு வந்துட்டு யார் அதிபதினு கேட்டீங்கன்னா Bala Tripurasundari தான்.
ஆமா.
நிறைய பேருக்கு தெரியாது. பழனி ஆண்டவர் எதுல பண்ணாங்க? நவபாஷணம் போகர் பண்ணாரு.
ஓகே.
நீங்க நம்பவே மாட்டீங்க. அந்த பண்ண மூலிகையில மிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மிச்ச மூலிகைய வந்துட்டு உபயோகிச்சு பண்ணதுதான் திருக்கழுக்குன்றத்துல இருக்கிற Tripurasundari அம்பாள்.
ஆமா சார். ஓகே.
Tripurasundari அம்பாள் திருக்கழுக்குன்றத்துல இன்னைக்கும் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, காலை மட்டும்தான் அலம்புவாங்க. ஆமா, வருடத்துக்கு ஒரு வாட்டி மட்டும். ஏன்னு கேட்டாங்க, படைப்பாளி யாரு? பிரம்மா. தான் படைக்கும் தொழிலுக்கு வந்துட்டு தடங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நந்தி சிலைய வந்துட்டு திரிசூலத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. நம்புவீங்களா?
ஓ.
அந்த சிலை எங்க இருந்தது தெரியுமா? சாக்கடையில இருந்தது. இந்த மூணு ஸ்தலத்திலும் சிவன் அந்த இடத்துல இருந்தா கூட அங்க யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா அம்பாளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது.
நம்ம சேனல்ல நிறைய aanmegam சார்ந்த தகவல்கள் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கும் புது புது தகவல்களோட jothidar Bala Ubasagar Karthik sir அவங்கள தான் மீட் பண்ண போறோம். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம்.
உண்மையாவே வந்து எப்படி சொல்றது, நிறைய பேர் வந்து நாங்க கேட்போம், ஜோதிடர் யாராவது வந்தாங்க அப்படின்னா கூட அவங்க கிட்ட யாராவது பக்தர்கள் வந்தாங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது சம்பவம் நடந்துச்சா அப்படிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். பட் உங்க வாழ்க்கையிலே வந்து இவ்வளவு பெரிய மாற்றம் நிகழ்ந்திருக்கு அம்பாள்னால அப்படின்றப்போ ரொம்பவே சந்தோஷமா இருக்கு நீங்க சொல்ற விஷயங்கள் பத்தி. இன்னும் இன்னும் வந்து பாலாம்பிகை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு சார். சோ அம்பாள் வந்து இப்போ சென்னையில வந்து ஏதாவது கோவில்கள் இந்த மாதிரி வழிபாடு பண்றதுக்கான சிறப்பு தலம் இருக்கா சார்?
நிறைய இருக்கு மேடம்.
ஓ.
ஆக்சுவலா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, Bala Tripurasundari அப்போல இருந்தே கும்பிடுறாங்க.
ம்.
அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சினி ஃபீல்ட்ல இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும், Including leading singer.
Okay okay.
அது உங்களுக்கு நான் பெரிய பெரிய எஸ்பி இன்க்ளூடிங் எஸ்பிபி முதல் கொண்டு சொல்றேன் நான்.
ம்.
சைலஜா, சித்ரா, உமார் எல்லா சிங்கர்ஸும் சரி உங்களுக்கு.
ஓகே.
ஏன் அப்படின்னா கலைக்கு வந்துட்டு யார் அதிபதினு கேட்டீங்கன்னா Bala Tripurasundari தான்.
ஆமா.
நிறைய பேருக்கு தெரியாது.
Okay sir. Okay.
இப்போ கூட பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸா இருக்கிறவங்க அந்த நெமிலி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அங்க போய் கச்சேரி எல்லாம் பண்ணிட்டு வருவாங்க.
ஆமா சார். ஓகே.
சோ அந்த இடத்துக்கு நீங்க போயிட்டு அர்ப்பணிச்சு ஒரு விஷயத்த செய்யும் போது அந்த கலையில வந்துட்டு நீங்க ஸ்கில் ஆவீங்க.
ம்.
சோ எல்லா பெரிய ஆளும் கலைத்துறைக்கு வந்துட்டு முக்கியம் கொடுக்குற வந்துட்டு Bala தான்.
ஓகே.
சோ அந்த அம்மா கலைத்துறைக்கு மட்டும் கிடையாது, நிறைய கலைத்துறை அப்படின்னு சொன்னீங்கன்னா எல்லாமே வரும். சினி ஃபீல்டு, ஃபேமு, கேமு எல்லாமே.
ஆ.
இப்ப பொதுவா என்ன அப்படின்னா நம்ம ஜாதகத்தை சொல்லுவோம், சுக்கிரன் தான் கலைத்துறைக்கு வந்துட்டு சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா.
உங்களுக்கு சந்தோஷம், பணம், புகழ், ஃபேமு, பொருளாதாரம் எல்லாத்துக்குமே யார் மெயின் கேட்டீங்கன்னா சுக்கிரன் நல்லா இருந்தாலே ஓரளவு போயிடும்.
ம்.
அப்ப இந்த பரிபூர்ணமா அவரோட அருளை யார் ஜாஸ்தி கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா Bala Tripurasundari தான்.
ம்.
இப்ப நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, பாலானா நெமிலி Bala மட்டும்தான் நினைச்சுக்கிறாங்க. கிடையாது.
ஆ. ஓகே.
புரியுதுங்களா? நீங்க எல்லாமே நெமிலிக்கு தான் போகணும் அப்படின்ற அவசியமே கிடையாது.
சரி.
நம்ம இங்க சென்னையிலேயே பாத்தீங்கன்னா திரிபுர சுந்தரி அம்பாள், திரிபுர சுந்தரி அம்பாள் ஒண்ணும் கிடையாது. இவங்க வந்துட்டு இளைய பருவம், பருவம் சொல்றோம் பாத்தீங்களா, நம்ம இளைய பருவம், மிடில், மூத்த பருவம் சொல்றோம் பாருங்க.
ஆமா சார். ஆ.
உங்களுக்கு தமிழ்ல நல்ல வார்த்தைகள் இருக்கு அவங்களுக்கு கரெக்டுங்களா உங்களுக்கு அது?
ஓகே. ஆமா.
அப்படின்னும் போது இவங்க வந்துட்டு இளைய பருவத்துல இருக்கிறவங்க. அடுத்த பருவம் பாத்தீங்கன்னா திரிபுர சுந்தரி அம்பாள் தான் அவங்களுக்கு.
ஓகே.
திரிபுர சுந்தரி அம்பாள் இங்க சைதாப்பேட்டில கூட இருக்காங்க அவங்களுக்கு, காரணேஸ்வரர் கோயில்ல கூட இருக்காங்க திரிபுர சுந்தரி அம்பாள் தனியா.
அப்படியா? சூப்பர்.
ஆனா இவங்க ஃபேமஸா எங்க இருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா திருக்கழுக்குன்றம், திருசூலம், திருவான்மியூர் இரண்டு எல்லாமே வந்துட்டு ஒரே மன்னரால கட்டப்பட்ட கோயில். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க.
ஓ!
ஃபர்ஸ்ட் திருக்கழுக்குன்றம், அடுத்து திருசூலம்.
சரி.
நம்ம ஏர்போர்ட் இருக்கு பாத்தீங்களா, நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமா.
திருசூலம் ஏர்போர்ட் பேர் வந்ததே அந்த அந்த சிவனோட பேரு திருசூலநாதர்.
அம்பாள. Super, super.
அந்த அம்பாள் வந்துட்டு யாருன்னு கேட்டீங்கன்னா திரிபுர சுந்தரி அம்பாள்.
ஆ.
திருவான்மியூர் மருதீஸ்வரர், அங்க திரிபுர சுந்தரி அம்பாள்.
ம். Okay sir. Okay.
Thirukazhukundram அந்த அந்த அம்மா என்னன்னு, இவங்க இந்த மூணு ஸ்தலத்திலையும் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மூணு ஸ்தலத்திலும் சிவன் அந்த இடத்துல இருந்தா கூட அங்க யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா அம்பாளுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது.
Okay. ஆ.
இதுல இன்னொன்னு என்ன நான் சொல்லிக்க விரும்புறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திரிபுர சுந்தரி அம்பாள் அப்படின்னும் போது நம்ம எல்லாம் என்ன நினைச்சுக்கிறோம், மூலிகை சொல்றோம் பாத்தீங்களா. நம்ம பழனி ஆண்டவர் எதுல பண்ணாங்க, நவபாஷணம் போகர் பண்ணாரு.
ம். ஆ. ஓகே.
நீங்க நம்பவே மாட்டீங்க, அந்த பண்ண மூலிகையில மிச்சம் இருக்கு பாத்தீங்களா, அந்த மிச்ச மூலிகைய வந்துட்டு உபயோகிச்சு பண்ணதுதான் திருக்கழுக்குன்றத்துல இருக்கிற திரிபுர சுந்தரி அம்பாள்.
ஆமா சார்.
இன்னி மட்டும் அந்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது.
ஓகே.
திரிபுர சுந்தரி அம்பாள் திருக்கழுக்குன்றத்துல இன்னைக்கும் அபிஷேகம் பண்ண மாட்டாங்க, காலை மட்டும்தான் அலம்புவாங்க.
அப்படியா?
ஆமா, வருடத்துக்கு ஒரு வாட்டி மட்டும். ஏன்னு கேட்டாங்க, மூலிகை நவபாஷணம்.
சரி, சரி, சரி.
அப்ப இந்த இடத்துல நவபாஷணம் இருக்கிற விஷயம் யாருக்கான தெரியுமா?
ஆ. இல்ல நிறைய நீங்க சொல்லிதான் இப்பவே எனக்கும் தெரியுது. இப்போ பாத்துட்டு இருக்க நிறைய பேருக்கும் தெரியும்.
ஆமா ஆமா, நீங்க நம்ப மாட்டீங்க. அந்த திருக்கழுக்குன்றம் இந்த மூணு அம்பாலும் பாத்தீங்கன்னா இதுல ஒரு சின்ன ஒரு மனக்குறை எனக்கே கூட இருக்கு.
ஓ!
திருக்கழுக்குன்றம் ரொம்ப ஃபேமஸ், நல்ல ஃபேமஸ் ஆயிடுச்சு. உங்களுக்கு திருவான்மியூர் வந்துட்டு ஒரு கிரேட்ல வந்துட்டு ஒரு டைம் வந்துட்டு சி கிரேடா இருந்தது.
ம்.
சி கிரேட்னா அந்த கவர்மெண்ட்ல சொல்லுவாங்க, HRNC இருக்குல்ல, A grade, B grade, C கிரேட்னு கோயில் வச்சிருப்பாங்க.
ஆமா sir.
அப்போ வந்துட்டு சி கிரேடா இருந்த கோயில் ரொம்ப வருஷமா இருக்கிறது.
ஓகே.
ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருவான்மியூர் கோயில் வந்துட்டு ஏ கிரேட். மாசம் மாசம் ஒரு வாரம் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் அப்போ வந்துட்டு உண்டியல் ஓபன் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்ப மாசம் மாசம் ஓபன் பண்றாங்க. எந்த அளவு வந்துடுச்சு பாருங்க. அந்த காலத்துல இருக்க கோயில் தான். ஆனா அந்த ஸ்தலத்துக்கும் இன்னைக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். உடல் நலத்துக்கு தீர்க்கக்கூடிய அருமையான ஸ்தலம் வந்துட்டு மருதீஸ்வரர் திருவான்மியூர்.
சரி. ம்.
அப்ப திருசூலநாதர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது நிறைய பேர் வந்துட்டு எவ்வளவு பெரிய விசேஷமான கோயில் திருசூலநாதர் தெரியாது.
ம்.
பிரம்மா வந்துட்டு தான் படைக்கும் தொழிலுக்கு, படைப்பாளி யாரு? பிரம்மா. தான் படைக்கும் தொழிலுக்கு வந்துட்டு தடங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நந்தி சிலைய வந்துட்டு திருசூலத்துல பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. நம்புவீங்களா?
ஓ!
அந்த சிலை எங்க இருந்தது தெரியுமா? சாக்கடையில இருந்தது. இப்பதான் அந்த சிலையை வந்துட்டு மீட்டு எடுத்தாங்க. எவ்வளவு ஒரு மனதுக்கு நமக்கு மனது கஷ்டமான விஷயம், மறைச்சிட்டாங்க.
Okay sir, okay sir. ஆமா.
இப்ப எடுத்துட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு கோயிலும் நல்ல ஃபேமஸ் ஆயிடுச்சு.
ஓகே.
ஆனா இப்பதான் திருசூலம், அதுவும் அந்த 1000 காலத்து கோயில் தான். ஆனா இப்பதான் கொஞ்சம் அந்த போக்குவரத்து வசதி வேற உள்ள இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் மலை கிட்ட இருக்கும் கோயில். அது இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணிட்டு வராங்க. டோனர்ஸ் எல்லாம் இருக்காங்க, ஆனா அதை கரெக்டா மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு சில ஆள் கிடையாது.
ஓகே.
சோ இந்த திருசூலநாதருக்கு வந்துட்டு அபரிதமான சக்தி இருக்கு.
ஓகே.
அங்கேயும் வந்துட்டு திரிபுரசுந்தரி அம்பாள் தான். சோ நீங்க திரிபுரசுந்தரி அம்பாள் அப்படின்னு கேட்டீங்க சொன்னீங்க பாருங்க, பால பருவம், விடலை பருவம் சொல்றோம் பாத்தீங்களா, மத்தியம பருவம், முதுமை பருவம், எல்லாமே ஒண்ணுதான், விதம் ஒண்ணும் கிடையாது.
ம். ஆமா சார். ஆ.
இவங்க Bala கிட்ட நீங்க என்ன வேண்டி என்ன பலனை கொடுக்குறாங்களோ, நெமிலி பாபா Bala வா இருக்கட்டும், எந்த Bala வா இருக்கட்டும், அதே பலன் திருக்கழுக்குன்றம், திருவான்மியூர், திருசூலம், இந்த 3 ஸ்தலத்திலையும் கிடைக்கும்.
ஓகே. Okay, okay.
நிறைய பேருக்கு தெரியாது. இங்க இருக்காங்க திரிபுரசுந்தரி அம்பாள். சைதாப்பேட்டை காரணேஸ்வரர் கோயில் இருக்காங்கல்ல, அங்க வந்து திரிபுரசுந்தரி அம்பாள் தனி சன்னதி இருக்கு,
ஆமா சார். ஆமா. ஓ! Okay, okay.
தனியா இருப்பாங்க. அந்த அம்மா அவ்வளவு அமைதியா இருப்பாங்க. சோ இது மூலியமா சொல்லிக்கிறோம்னா, நீங்க வந்துட்டு தேடி அங்கதான் போகணும்ட்டு இல்லை, இங்க போய் பண்ணுங்க. அந்த அம்மாவுக்கு அதாவது தடைகள்னு கிடையாது. நீங்க உங்களுக்கு என்ன கேக்குறீங்களோ, குழந்தைங்க தான், குழந்தை தான்.
ம். ஓகே.
நீங்க ஆத்மார்த்தமா வெகுளித்தனமா அவங்க கிட்ட உள்ள கபடம் இல்லாம கேட்டீங்கனாலே நமக்கு என்ன தேவையோ அதை கொடுப்பாங்க அவங்க.
Super sir. Sir, இப்போ நீங்க சொல்லும் போதே வந்து அம்பாள பார்க்கணும், தரிசிக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வந்து எனக்கும் வந்திருக்கு. பாக்குற நிறைய பேருக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அம்பாள வழிபடுறதுக்குன்னு ஏதாவது தனிப்பட்ட நாட்களோ இல்ல சிறந்த மாதங்கள் அந்த மாதிரியான ஏதாவது இருக்கா சார்?
இல்ல மேடம், அப்படி கிடையாது மேடம். ஆக்சுவலா நிறைய பேர் சொல்லுவாங்க, ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை போறது கோயிலுக்கு உகந்தது அப்படின்ட்டு.
ஆமா. இல்ல.
அப்படி கிடையாது, என்னைக்கு வேணா போலாம். ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு ரிலேட்டட், உங்களுக்கு சுகத்தை சௌகரியத்தை கொடுப்பாரு உங்களுக்கு.
சரி, சரி சார். ம்.
கோயிலுக்கு இப்ப ஒரு சின்ன விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, இது மூலியமா இன்னொன்னு சொல்லிக்கிறேன்.
ம்.
கோயில் போறது, கைங்கரியம் பண்றது, நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு வந்துட்டு நேரம் காலம் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
எதுவுமே கிடையாது.
எந்த டைம் வேணா நீங்க போலாம்னு.
ம்.
மலைவாசஸ்தலம் நம்ம போறோம் பாத்தீங்களா, மலைவாசஸ்தலம் போகும்போது மட்டும் ஒரு நல்ல நேரம், ராகு காலம் இருக்கா, அதெல்லாம் பார்த்துட்டு போகணுமே தவிர மற்ற டைம் நீங்க கோயில் போகும்போதோ கைங்கரியம் பண்ணும்போதோ எந்த சுவாமி ஈவன் நவகிரக பிரீத்தி பண்ணும்போது கூட சரி, நீங்க நம்ம எல்லாம் பார்க்க வேண்டிய எல்லா நாளுமே கடவுளுக்கு வந்துட்டு உகந்த நாள் தான் உங்களுக்கு.
ஆமா சார். ம். ம். உகந்த நாள்.
அது நம்ம நிறைய பேர் சொல்லுவாங்க, இப்போ ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு, செவ்வாய்க்குனா துர்கை அம்மனை பார்க்க செவ்வாய்க்கிழமை போ, புதன்கிழமை போ, சுக்கிரனை பார்க்க வெள்ளிக்கிழமை போ, சனீஸ்வரரை பார்க்க சனிக்கிழமை போ.
ஆமா. <chuckles> ஒவ்வொரு கடவுளுக்குமே வந்து சொல்றாங்க. ம்.
இப்ப நீங்க வந்துட்டு திங்கக்கிழமை பார்த்தா சனீஸ்வரர் உங்களை கவனிக்க மாட்டாரா?
<laughs> கரெக்ட்.
அப்படி கிடையாது.
ஆ.
உங்களுக்கு என்னைக்கு பார்த்தாலும் பார்ப்பாங்க. இது ஒரு ட்ரெண்ட் ஆட்டம்.
ம்.
ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, சிலர் வந்துட்டு டெய்லி போக மாட்டாங்க.
ஓகே.
புரியுதுங்களா? அப்ப நம்ம டெய்லி போகாததுக்கு அவங்கள வந்துட்டு ஒரு மைண்ட் செட்டை டியூன் பண்ணணும் லைட்டா அவங்களுக்கு மோட்டிவேட் பண்றதுக்கு.
ம்.
அப்ப நீ மத்த நாள் கோயிலுக்கு போறியோ போலியோப்பா, உனக்கு வந்துட்டு சனீஸ்வரர் வீக்கா இருக்காருப்பா, சனீஸ்வரனை போய் பார்த்துட்டு வா.
சனிக்கிழமை போயிட்டு வா.
உனக்கு வந்துட்டு ராகு கேது வீக்கா இருக்காருப்பா, கேதுக்கு வந்துட்டு உகந்தவர் வந்துட்டு விநாயகர். சோ நீ வந்துட்டு மத்த நாள் போறியோ இல்லையோ, ஒரு ஞாயிற்றுக்கிழமை விநாயகரை போயிட்டு பார்த்து ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வா நீ.
போயிட்டு வா.
சோ இப்படி உருவாக்கப்பட்டது தானே தவிர கோயிலுக்கு போறதுக்கு எல்லா நாளுமே எல்லா நேரமுமே உகந்த நேரம் தான்.
ஓகே ஓகே. உகந்த நேரம். அம்பாளுக்கு சிறப்பு வழிபாடுன்னு ஏதாவது இருக்கா சார்? இவங்க தான் வழிபடணும், இல்ல இவங்க வழிபடும் போது அதிகமான பலன் கிடைக்கும் அப்படின்ற ஏதாவது கான்செப்ட்?
இல்ல மேடம், அம்பாளுக்கு அப்படின்னு கிடையாது. நீங்க மனமுருகி யாருக்கு எப்போ என்ன வழிபட்டாலும் முக்கியமாக கிடைக்கும்.
இல்ல இப்ப நம்ம சொல்றோம்ல, ஒவ்வொரு கடவுளுக்கும் இந்த மாதிரி வழிபாடு பண்ணணும்.
ஆக்சுவலா
இப்ப விநாயகர் சதுர்த்தி வருது, முருகனுக்கு சஷ்டி வருது, இந்த மாதிரி அம்பாளுக்குன்னு தனியா ஏதாவது?
ஆமா இருக்கு மேடம், கண்டிப்பா இருக்கு. ஆக்சுவலா நீங்க அம்பாள் சம்பந்தமான எந்த அம்பாலா இருக்கட்டும், அது இன்க்ளூடிங் திரிபுர சுந்தரி அம்பாலா இருக்கட்டும், மகாலட்சுமியா இருக்கட்டும், சரஸ்வதியாக இருக்கட்டும், உங்களுக்கு காமாட்சி அம்பாலா இருக்கட்டும், மீனாட்சி அம்பாலா, யாரா இருந்தாலும் ஆக்சுவலா அம்பாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு முழு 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 உகந்த நாள் என்னன்னு கேட்டீங்கன்னா powrnami.
ம். சூப்பர்.
நீங்க மத்த நாளுக்கு போய் கடவுளை வந்துட்டு வேண்டதோட நீங்க முழு powrnami அன்னைக்கு நீங்க அவங்க கிட்ட போனீங்கன்னா சாங்ஷன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, நம்ம அப்ளிகேஷன் போயிட்டு போட்டு இமீடியட்டா சாங்ஷன் பண்றதுன்னு.
ம். ஆமா.
நீங்க அந்த டைம் வேண்டது நிறைய பேர் சோம்பேறித்தனப்பட்டுருவாங்க, அன்னைக்கு கோவில்ல கூட்டம் ஜாஸ்தி இருக்கும்ட்டு.
ம்.
ஸோ அன்னைக்கு ஏதோ ஒரு சின்ன கோயில்ல கூட போக முடியலன்னா நீங்க முழு powrnami அன்னைக்கு செய்யக்கூடிய காரியங்கள் அம்பால வழிபடுறது வந்துட்டு உங்களுக்கு முழு பலனை கண்டிப்பாக கொடுக்கும்.
ம். ம். ஓகே.
மத்த நாள் கொடுக்காது அப்படின்னு சொல்ல வரல அம்மா, ஏன்னா அன்னைக்கு வந்துட்டு அவங்களுக்கு ஒரு அபரிதமான சக்தி இருக்கும் உங்களுக்கு.
சக்தி இருக்கும்.
அந்த இடத்துல எத்தனை பேர் வந்துட்டு போனாலும் சரி.
ஓகே.
சோ அன்னைக்கு கும்பிடுறது வந்துட்டு ரொம்ப விசேஷம் உங்களுக்கு.
ரொம்ப விசேஷம்.
மத்த நாள் கும்பிடுறதோட powrnami அன்னைக்கு வந்துட்டு ரொம்ப விசேஷம். இப்போ நிறைய பேர் சொல்றாங்க அமாவாசை அன்னைக்கு கூட நாங்க கோயில், இது ஒரு புதுசா இப்ப வந்த ட்ரெண்டு தான். ஆதி காலத்துல பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அமாவாசைக்கு வந்துட்டு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க ஜாஸ்தி.
ம்.
இன்னைக்கு வந்துட்டு அதுக்கும் கொடுக்குறாங்க. ஏன்னா அமாவாசைங்கிறது வந்துட்டு ஒரு சூன்ய திதி தான் உங்களுக்கு.
ம்.
ஆனா இன்னைக்கு கடை ஓப்பன் பண்றாங்க, செய்றாங்க, தவறு கிடையாது உங்களுக்கு ஆக்சுவலா.
ம்.
ஆனா அன்னைக்கு ஒரு சில விஷயங்கள் நம்ம அவாய்ட் பண்ணுவோம், புரியுதுங்களா? ஆக்சுவலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராங்கா சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாசிட்டிவ்க்கு வந்துட்டு அமாவாசை உகந்ததா நெகட்டிவ் உகந்ததான்னு கேட்டீங்கன்னா, பிராங்கா சொல்லணும், நெகட்டிவ்க்கு தான் அமாவாசை வந்துட்டு உகந்தது.
நெகட்டிவ்க்கு. நல்லது.
அதுக்கு நம்ம கோயிலுக்கு போறதெல்லாம் நல்லதுதான். ஏன்னா அன்னைக்கு ஏன் நம்ம கோயிலுக்கு போறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு சில நெகட்டிவ் எனர்ஜி இருந்தா கூட அன்னைக்கு கோயிலுக்கு போறதுனால கொஞ்சம் அவாய்ட் ஆகும்.
ம்.
புரியுதுங்களா சயின்ஸ் எப்படின்னுட்டு?
புரியுது.
இதை அப்படியே மாத்திட்டாங்க கொஞ்சம்.
Okay okay okay.
அன்னைக்கு நமக்கு ஏன்னா நெகட்டிவ் இருந்தா கூட அன்னைக்கு போறதுனால, ஏன்னா அமாவாசை அன்னைக்கு நெகட்டிவ் பவர் ஜாஸ்தி இருக்கும். ஏன் அமாவாசை அன்னைக்கு வீட்டை கிளீன் பண்ண தொட எல்லாம் சொல்றாங்க காரணம் அப்படின்னீங்கன்னா, அன்னைக்கு வந்துட்டு அந்த நெகட்டிவ் வந்துட்டு கொஞ்சம் சான்ஸ் கொடுத்தீங்கன்னா வந்துட்டு உள்ள வரும்.
ம். ம். Okay okay okay.
So அப்ப நீங்க பாசிட்டிவான விஷயங்கள், பாசிட்டிவ் மஞ்சள் தெளிக்கிறது, வீட்டை கிளீன் பண்றது, கோலம் போடுறது, மாவிளக்கு கட்டுறது, மங்களகரமான விஷயம்.
ம். ம். ஓகே.
உலகத்திலேயே வந்துட்டு நிறைய பேருக்கு இது மூலியமா சொல்லிக்கிறேன், உலகத்திலே பெஸ்ட் பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குற விஷயம் எதுன்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக வீட்டு வாசல்ல வாரத்துக்கு ஒரு நாள் மாவிளை மாட்டுங்க.
ம். Okay sir.
Okay sir.
வீட்டு வாசல்ல மாவளை யார் யாரெல்லாம் மாற்றுறீங்களோ உங்களுக்கு 90% வந்துட்டு உடல் நலன் பொருளாதாரம் பாதிப்பு வராது. இது வந்துட்டு மாவளை பெரிய விஷயம் நினைச்சுக்கலாம். மாவளையில இருக்கிற மகத்துவம் எதுலையுமே கிடையாது.
Ah.
உடல் நலத்தையே கியூர் பண்ணக்கூடியதுதான் மாவளை.
Super sir.
So வாரத்துக்கு ஒரு நாள் மிடில் அப்படின்னீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு நாள் பண்ணுங்க.
ம்.
மாவளை எவ்வளோக்கு எவ்வளோ நீங்க பண்றீங்களோ, அதனாலதான் அமாவாசை அன்னைக்கெல்லாம் மாவளை எல்லாம் கட்டுற காரணம்.
Okay okay.
ஏன்னா நெகட்டிவ் வரக்கூடாது. ஸோ அதனாலதான் அமாவாசை அன்னைக்கு கோயிலுக்கு போறோம். நம்ம அமாவாசை ஆஸ்பீசியஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது.
ம்.
ஆனா கடையெல்லாம் ஓப்பன் பண்றாங்க, செய்யறாங்க, அது ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது உங்களுக்கு. ஆக்சுவலா உகந்தது வந்துட்டு powrnami தான்.
மாவிலை தோரணத்துல வந்து இப்படி ஒரு நல்ல விஷயம் இருக்குன்றதே நீங்க சொல்லிதான் இப்ப தெரியுது. நிறைய பேருக்கு இப்பதான் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய வீடுகள்ல கட்டி நானும் பார்த்திருக்கிறேன். பட் என்ன காரணம்னு எனக்கு தெரியாது.
இப்ப அது விட்டுட்டாங்க மேடம். இது மூலியமா நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு பாதி பிரச்சனைகள்ல இருந்து நீங்க மாவளை வீட்டு வாசல்ல கட்ட ஆரம்பிச்சீங்கன்னா பாதி பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வந்துட்டு வெளியில வந்துடலாம்.
ஓகே ஓகே. ம். ம்.
இன்க்ளூடிங் பொருளாதாரம், உடல்நல கோளாறு, இதுல இருந்து நீங்க வெளியில ஈஸியா வந்துடலாம்.
ம். ம்.
மாவளை வாரத்துக்கு ஒரு நாள் கட்டுங்க. அது காஞ்ச உடனே வீட்டுல அந்த 10 இலையை காஞ்ச இலையை எடுத்து வச்சிருங்க.
ம்.
உங்களுக்கு இருமல் இருந்தா கூட அதை கொதிக்க வச்சு குடிச்சீங்கன்னா இருமல் சரியாயிடும். நம்புவீங்களா?
ஓ! Super sir, super. இல்ல தெரியாது. உண்மையாவே நீங்க சொல்லிதான் எனக்கும் தெரியும்.
அதனாலதான் அந்த காலத்துல மாவளை கட்டியிருப்பாங்க வீட்டுல.
ஓகே.
குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், திடீர்னு நைட்ல வந்துட்டு காஃப் வரும், புரியுதுங்களா?
ம்.
எதுக்குமே ஸ்டாப் ஆகாது.
ஆமா. ம்.
நீங்க 2 காஞ்ச அதுக்குதான் வீட்டு வாசல்ல வச்சிருப்பாங்க. எல்லாமே சயின்ஸ். எவ்வளவு முதியவர்கள் பாருங்க அந்த காலத்துல என்னென்ன பிளான் பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. எதுவும் காரணம் இல்லாம.
அந்த காஞ்ச இலைய 2 பிப்பாங்க, தண்ணியில போட்டு கொதிக்க வைப்பாங்க, அரை கிளாஸ் கொடுப்பாங்க, காஃப் நின்னுடும்.
Okay sir. Okay, okay.
எவ்வளவு விஷயங்கள் இருக்கு பாருங்க. அப்ப சும்மா கட்டலாம் அவங்க.
எல்லாத்துக்குமே. ம்.
நெகட்டிவையும் எடுத்துரும், பாசிட்டிவ் எனர்ஜியும் கொடுக்கும், ஹெல்த்துக்கும் வந்துட்டு உங்களுக்கு ரெமெடி கொடுக்குது.
ரொம்ப.
அப்ப நம்ம உதாசீனப்படுத்துறோம். இது வந்துட்டு ஈஸியா கிடைக்குது. நீங்க ஒரு 500 ரூபாய் கிடைக்கிற பொருளை கியூல நின்று காசு கொடுத்து வாங்குறோம்.
ம். ம்.
ரோட்ல இருக்க மாவளையை வாங்கி கட்டுறதுக்கு யோசிக்கிறோம். சோ மாவளை வந்துட்டு தயவு செஞ்சு கட்டுங்க.
கண்டிப்பா. Okay sir. Okay. கண்டிப்பா. நீங்க சொன்ன விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்குது.
நன்றி.